அனைவருக்கும் வணக்கம். கவிஞரேறு வாணிதாசனாரின் ஆத்திச்சூடி அறிவை பெருக்கு. அறிவை பெருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்மளோட கவிஞரேறு வாணிதாசனார் நமக்கு அறிவுறுத்துறாங்க. அறிவை விரிவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளால் பல விஷயங்களை நுண்ணிய பார்வை கொண்டு பார்க்க முடியும். அறிவை விரிவு செய்யும் போது தான் நமக்கான அறிதல் இன்னும் நிறைய வேண்டியிருக்கு, இன்னும் நிறைய செய்திகளை நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்த சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னே நமக்கு தெரிய வரும். நம்மளோட புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனாரும் அறிவை விரிவு செய் அகண்டமாக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட வள்ளுவர் பெருந்தகை அறிவு அற்றம் காக்கும் கருவின்னு சொல்லியிருக்காங்க. இத்தகைய மேன்மை மிரு மிகுந்த அறிவை நம்ம பெருக்கிக்கிட்டே போகணும் அப்படின்ற காரணத்தால தான் நம்மளோட கவிஞரேரும் அறிவை பெருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம். ஆள்வினை நம்பு, கவிஞரேறு வாணிதாசனாரின் இரண்டாவது ஆத்திச்சூடி. ஆள்வினை என்பது முயற்சி. அறிவு திறனுடன் கூடிய ஒரு ஆற்றலாகும். ஒரு செயலை நம்மால் செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு செயலாற்ற வேண்டும். ஆர்வம்தான் எல்லா முன்னேற்றங்களுக்கும் ஆதாரம். முயற்சிதான் எல்லா முன்னேற்றங்களுக்கும் ஆதாரம். அது இருந்தால் சாதனை, இல்லாவிட்டால் சாக்குப்போக்கு. இதனால தான் நம்முடைய ஐயன் வள்ளுவனும் ஆள்வினை உடைமையின் அப்படின்னுட்டு ஒரு அதிகாரம் அமைத்து முயற்சிக்கு அத்தனை வலிமையை கொடுத்திருக்காரு. முயற்சி மிகப்பெரிய வெற்றிகளை நமக்கு அமைத்து தரும். முயற்சி பெரும் பெரும் சாதனைகளை செய்ய நமக்கு வழிவகுக்கும். அதனால தான் நம் கவிஞரேறு வாணிதாசனாரும் ஆள்வினை நம்பு அப்படின்னு சொல்றாங்க.
ஆத்திச்சூடி இழித்தொழில் இலைசெய். நம் செய்யக்கூடிய எந்த தொழிலானாலும் அது நல்ல தொழில்தான் இல்லையா? செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நாம் செய்யும் தொழிலில் இது இழிவான தொழில், இது தாழ்ந்த தொழில் அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. நம்மளுடைய கடமையை உணர்ந்து வாழ்க்கைக்கு உகந்த நல்ல தொழில்களை செய்ய வேண்டும். இதனை தான் நம் கவிஞரேறு வாணிதாசனாரும் இழி தொழில் இலை செய் என்கிறார்.
ஈர மனங்கொள். மனிதர்களுடைய மனம் சில அடிப்படை பண்புகளால் நிறைந்திருக்கணும். என்னென்ன பண்புகள் தெரியுமா? அன்பு, கருணை, அறம், ஈதல், இந்த மாதிரியான முக்கியமான பண்புகள் யாரெல்லாம் பெற்றிருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு போவாங்க.
இதை நம்ம தினமும் வாழ்க்கையில பார்த்துக்கிட்டும் இருக்கோம். அந்த வகையில அன்பு, கருணை, அறம், ஈதல் இந்த மாதிரியான பண்புகள், இந்த மாதிரியான உயர் பண்புகளை ஒருவருடைய மனம் கண்டிப்பா பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னுட்டு நம்ம கவிஞரேறு வாணிதாசனார் தன்னுடைய ஆத்திச்சூடியில பதிவு செய்யறார். அதனால தான் ஈரம் மனங்கொள் அப்படின்னு சொல்றார்.
உடைமை பொதுசெய். நம்ம நாட்டில் இருக்க பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா உடைமைகளையும் தனி உடைமையாக ஆக்காமல் பொது உடைமையாக ஆக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கவிஞரேறு பதிவு செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் இயற்கை எப்படி பொதுவானதோ அந்த மாதிரி பொதுவான விஷயங்கள் எல்லாருக்கும் பயன்படும் வகையில் அமைய வேண்டும் என்பது கவிஞரோட கருத்து. உடைமைகள் நம்மளுடையதாக இருந்தால் கூட அந்த உடைமைகளை பிறருக்கு பயன்படும் வகையில் நம்ம வாழ வேண்டும் அப்படின்றதால தான் கவிஞரேறு வாணிதாசனார் உடைமை பொது செய். சமூகத்தில் வாழற மக்கள் செய்கின்ற சில முறையற்ற செயல்களை மக்களாகிய நாம் தான் திருத்தணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன திருத்தங்கள் செய்தாலே சமூகம் சீர்படும் இல்லையா? சமூகத்தை எப்படி நம்மளால் சீர்படுத்த முடியும்? படிப்பறிவற்ற மக்களுக்கு கல்வி புகட்டுறது மூலமாக, தன்னையும் தன்னை சுற்றி இருக்கிற இடங்களையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை மக்களுக்கு விதைக்கிறது மூலமாக, இந்த மாதிரியான நல்ல செயல்கள் மூலம்தான் சமூகம் சீர்படும் இல்லையா? சமூகம் சீர்பட்டால் ஊர் திருந்தும், ஊர் திருந்தினால் நாடு முன்னேறும். இதனால தான் கவிஞரேறு வாணிதாசனார் ஊரினை திருத்து என்கிறார்.
எட்டியாய் வாழேல். எட்டிக்காய் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குமா. இந்த எட்டிக்காயோட சுவை என்னன்னு பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை. எட்டி மரத்தில் இருக்கக்கூடிய இலை, பட்டை, வேருன்னு எல்லாத்துக்குமே அந்த கசப்பு சுவை தான் பிரதானமாக இருக்குது. இந்த கசப்பு போல பிறரால் நம்ம ஒதுக்கப்படாமல் பிறருக்கு பயன்படும் வகையில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பது தான் கவிஞரேறு வாணிதாசனாருடைய கருத்து. எட்டிக்காய் பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன அப்படின்னு ஒரு முதுமொழியும் உண்டு. இந்த முதுமொழிக்கு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, யாருக்கும் பயன்படாத வகையில் ஒரு பொருள் இருந்தும் பயனில்லை அப்படின்றது தான். அதனால் முடிந்த வரைக்கும் நம்ம மற்றவங்களுக்கு பயன்படும் வகையில் மகிழ்ச்சியாக வாழ பழகுவோம். இதை தான் கவிஞரேறு வாணிதாசனாரும் எட்டியாய் வாழேல் அப்படி.
ஏருழுதுண்ணு.
இயற்கை விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் கவிஞரேறு வாணிதாசனாருடைய கருத்து. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று ஐயன் வள்ளுவனும், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்னு நம்முடைய முண்டாசு பாட்டன் பாரதியும் உழவு தொழிலுக்கான மேன்மையை எத்தனை அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தணும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நெல், தானியங்கள், காய், கனி, கீரை இந்த மாதிரியான பொருள்களை உண்டு நம்முடைய உடலை ஆரோக்கியமாகவும் வளமாகவும் நலமாகவும் பார்த்துக்க வேண்டும் என்பது தான் கவிஞரேறு வாணிதாசனாருடைய கருத்து. விவசாயம் நம்ம நாட்டோட முதுகெலும்பு. விவசாயத்தில் இளைய தலைமுறையினரை ஈடுபடுத்த வேண்டும் என்பதும் கவிஞரேருடைய கருத்து. இதனால தான் கவிஞரேறு ஏறுழுதுண்ணு என்கிறார். ஆத்திச்சூடி ஐயமரத்தெளி. சில விஷயங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியல, இல்லைனா நமக்கு அது சரிவர புரியலை அப்படின்ற போது நம்மளுடைய சந்தேகத்தை கேட்டு தெளிவுபடுத்துகிறதுல எந்தவித தவறும் இல்லை. நம்மளுடைய சந்தேகத்தை அறிவில் மூத்தவங்க கிட்டவும் ஆன்றோர்கள் கிட்டவும் சான்றோர்கள் கிட்டவும் கேட்டு தெளிவுபடுத்திக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய கவிஞரேறு வாணிதாசனார் நமக்கு ஐயம் அறத்தெளி அப்படின்னு சொல்கிறார். எல்லாமே தெரிஞ்சவங்க உலகத்தில் இருக்க முடியாது. அதனால தான் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நம்ம நம்மளோட முன்னோர்கள் கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். அதில் தவறு எதுவும் இல்லை. ஆத்திச்சூடி ஐயமரத்தெளி. ஒருதலை பேசேல். இருவருக்கு இடையில கருத்து வேறுபாடு இருக்கும் பட்சத்தில் இந்த கருத்து வேறுபாடு குறித்து தீர ஆராயாம விசாரிக்காம ஒருவர் பக்கமாக பேசுறது தவறான ஒரு விஷயம் இல்லையா? இதனால தான் கவிஞரும் ஒருதலை பட்சமாக பேசக்கூடாது என்பதால் ஒருதலை பேசேல் அப்படின்னு நமக்கு ஒரு அழகிய ஆத்திச்சூடிய பரிசாக கொடுத்துருக்காரு. இனிமே நம்ம ஒருதலை பட்சமாக பேசக்கூடாது இல்லையா? கவிஞரேறு வாணிதாசனாருடைய கருத்தை ஏற்று ஒருதலை பேசேல். ஓசை படவாள். ஓசை என்ற சொல்லுக்கு இசை, ஒலி, புகழ், நாதம், கீர்த்தி என்று பல பொருள் இருக்கு. நம்ம கவிஞரேறு ஓசை என்ற சொல்லுக்கு புகழ் என்ற பொருளை இங்கே நமக்கு கொடுத்திருக்கார்.
நம்ம எல்லாரையுமே புகழ்படும்படி வாழ சொல்கிறார் கவிஞர். ஓசை படவாழ் என்கிறார். இந்த புகழை எப்படி நம்ம எல்லாம் ஈட்ட முடியும்? சீரிய முயற்சிகளை செய்யறது மூலமா, நல்ல செயல்களில் ஈடுபடுறது மூலமா, பிறருக்கு உதவி செய்யறது மூலமா, பல நல்ல செயல்களை செய்து பிறர் நம்ம பாராட்டும்படி புகழோட வாழ வேண்டும் என்பதுதான் கவிஞரேருவோட கருத்து.
அவ்வியம் படிப்பிற்கொள். அவ்வியம் என்பது பொறாமை என்னும் பொருளுக்குரியது. ஔவை பாட்டி அவ்வியம் பேசேல் அப்படின்னு சொன்னாங்க. நம் கவிஞரேறு வாணிதாசனோ அவ்வியம் படிப்பிற்கொள் அப்படின்ற மாற்று சிந்தனையை இங்க நம்ம கிட்ட விதைச்சிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய உயர்ந்த செல்வம் கல்விதான். அத்தகைய கல்வியை வாழ்நாள் முழுவதும் நம்ம கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி கடமை மறவேல். மனிதனா பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் பல்வேறு கடமைகள் இருக்கு. நமக்கான கடமை, நாம் நிறைவேற்ற வேண்டிய உறவுகளுக்கான கடமை, குடும்பத்திற்கான கடமை, பணிக்கு செல்லும் இடத்துல இருக்கக்கூடிய கடமை அப்படின்னு பல்வேறு கடமைகளை மனிதன் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புல இருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த கடமையை கண்ணும் கருத்துமா செய்து முடிக்க வேண்டும் என்கிறார் நம்முடைய கவிஞரேறு. அதனால தான் கவிஞரேறு தன்னுடைய ஆத்திச்சூடியில கடமை மறவேல் என்கிறார். காதல் மனம் புரி. வாழ்க்கையோட அடிப்படை பண்பு எதுன்னு தெரியுமா? அன்பு தான். இந்த அன்பு தான் வாழ்க்கையோட உயரிய பண்பும் கூட. எந்த உள்ளத்துல புரிதலும் அன்பும் நிறைந்திருக்கோ அந்த உள்ளம் காதலால செழித்தோங்கி இருக்கும். அந்த காதல் கொண்ட இரு உள்ளங்களோட வாழ்க்கை மிகவும் சிறப்பு மிகுந்ததாகவும் சீர்பெற்றதாகவும் இருக்கும். அன்பையும் புரிதலையும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு பகிர்ந்து கொண்டு மனம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கவிஞரேருவோட கருத்து.